விஜய் வந்து கனவு கண்டுட்டு இருக்காங்க. கனவுல வந்துட்டு இவங்க தூங்கிட்டு இருக்க மாதிரியும், கதவு வந்துட்டு நம்ம வள்ளி வந்து தட்டுற மாதிரியும், சொல்லுங்க சித்தி அப்படின்னு சொல்கிற மாதிரியும், அவங்க கட்டை எடுத்துன்னு அவங்க அம்மாவையும் இவங்களையும் சரியான போடு போடுன்னு போடுறாங்க. இதெல்லாம் வேணாம் சித்தி வேணாம் சித்தின்னு கத்திக்கிட்டு அலறாங்க. பார்த்தீங்கன்னா இது கனவுலேருந்து எந்திரிக்கிறாங்க. என்னடி ஆச்சுன்னு அவங்க அம்மா கேட்க, அம்மா கனவுமா, அந்த வள்ளிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு நான் நடிக்கிறேன்றது தெரிஞ்சு போட்டு என்னை சாத்து சாத்துன்னு சாத்திட்டாமா, பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல, நீ இதுக்கெல்லாம் பயப்படாதடி, பார்த்துக்கலாம் விடு, நாளைக்கு காலைல இதுக்கு ஒரு தீர்வை நான் கொண்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னவா இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டே விஜயும் தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் இங்கே மாறனும் வீராவும் வந்துட்டு கண்மணி கார்த்திக்கை கூப்பிட்டு ஒரு ஐடியா பண்ணுறாங்க. எப்படியே விட்டக்கூடாது, அந்த விஜயோட உண்மை முகத்தை தெரியப்படுத்தணும், அவ வாயாலேயே உண்மையை சொல்ல வைக்கணும், அதனால் வந்துட்டு நம்ம முதல்ல அதுக்கு ஏற்பாடு பண்ணுவோன்னு சொல்லிட்டு மாறன் வந்துட்டு கார்த்திக் கிட்ட ஒரு சரக்கு பாட்டில் கொடுக்குறாங்க. இதை வந்துட்டு அவள் குடிக்கிற ஏதாவது ஒரு ஜூஸில் வந்துட்டு கலந்து நீ குடு, அப்போ தான் வந்துட்டு எப்படியாவது கொடுத்துருங்க, அவள் குடிக்கணும், குடித்தாதான் வந்துட்டு அவள் குடிச்சிட்டு எல்லாத்தையும் உளருவா உண்மை எல்லாத்தையும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு போயிடுறாங்க. ஒரு பக்கம் இங்கே விஜய் கிட்ட அவங்க அம்மா ஒரு பொடி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதை வந்துட்டு நீ கார்த்திக் குடிக்கிற ஏதாவது ஒரு டீலேயோ காஃபிலேயோ கலந்து கொடுத்துரு, அப்புறம் அவர் கூடயே கொஞ்ச நேரம் இருன்னு சொல்கிறாங்க. ஏம்மா அப்படி இருந்தால் என்ன, அவர் உங்ககிட்டே க்ளோஸ் ஆகிடுவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் நீ நினச்ச மாதிரி எல்லாம் கரெக்டாக ஆகிடும், நீ வந்து பயப்படவும் தேவையில்லன்னு சொல்கிறாங்க. சூப்பர் ஐடியான்னு சொல்லிட்டு அதை ஒழுக்கி வச்சிருந்து நைட்டுக்காக வந்துட்டு எடுத்துகிட்டு வராங்க விஜி. யாருக்கும் தெரியாமல் அதை டீயில் கலக்குறாங்க. இங்கே கார்த்திக் வந்து ஜூஸில் அதை கலந்து கண்மணி கிட்ட கொடுக்குறாங்க. கண்மணி அந்த ஜூஸை எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே விஜய் டீ எடுத்துக்கிட்டு வர, என்னக்கா விஜி உன்னை எங்கெல்லாம் தேடுறது, இருந்தா வா இங்கே இந்த ஜூஸை குடின்னு சொல்கிறாங்க. எனக்கா எதுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் உனக்காக போட்டேன், உன் வயிற்றுல வளரல குழந்தை நல்லபடியாக வளரணும்ல, இப்போதைக்கு எனக்கு அதுதான், ஏன்னா என் தங்கச்சியோட வாழ்க்கை அப்போ தான் கரெக்டாக இருக்கும், இந்த குழந்தை உனக்கு எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு எனக்கும் முக்கியம், ஒழுங்காக குடி, அப்போ தான் குழந்தை நல்லபடியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா நான் அப்புறம் குடிச்சிக்கிறேனே, முக்கியமான வேலையில் இருக்கேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்போவே நீ குடிச்சாகணும் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உட்காந்து குடி முதல்லன்னு சொல்கிறாங்க. அப்புறம் குடிக்க ஆரம்பிச்சோன்னா என்னக்கா ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுவா ஒரு லேக்கியம் மாதிரி ஒன்று போட்டிருக்கேன், குழந்தை நல்லபடியாக வளர்கிறதுக்காக இருந்துட்டு இதை கொடுக்கணும்னு சொன்னாங்க, அதுதான் குடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கடகடன்னு விஜயுமே குடிச்சிடுறாங்க. அக்கா அந்த டீ வந்துட்டு கார்த்திக் மச்சாங்கிட்ட கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அவ்வளோதானே நான் கொடுத்துட்றேன், நீ கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு, நீங்கள் கொடுத்துருவீங்களா கொடுத்துருவீங்க, அதெல்லாம் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு இதை நீ வந்துட்டு ராகவனுக்கும் அண்ணனுக்கும் கொடுத்துரு டீ அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அது அந்த ட்ரேலே இந்த கப்பையும் வச்சுக்கிட்டு அப்போ வந்துட்டு அந்த கப்பை எடுத்துகிட்டு போயிட்டு கரெக்டாக ஒன்று ராகவன் கையில் கொடுத்துட்றாங்க, அதாவது அந்த மருந்து கலந்தது. மிச்சம் ரெண்டு வந்துட்டு ஒன்று வந்துட்டு இங்கே வீரமாறன் வந்துட்டு கார்த்திக் ரூமில் இருக்கிறாங்க. விஜி வந்தால் வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட மாறன் வாங்கி குடிச்சிடுறாரு. கார்த்திக் கொடுக்க சொன்னாங்க விஜின்னு சொன்னாங்க. எனக்கெல்லாம் வேணான்னு சொல்ல அப்புறம் மாறன் வாங்கி குடிச்சிடுறாரு. அதெல்லாம் நார்மல் டீ தான். அப்புறம் அவங்க மாமாவுக்கு ஒன்று கொடுத்துட்றாங்க. இங்கே விஜி குடித்தோன்னே ஒரு மாதிரி போதையில் தள்ளாடுற மாதிரி ஆயிடுறாங்க. என்னாச்சு ஒரு மாதிரி இருக்கேன்னு தலை சுத்தேன்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டேன். கார்த்திக் ரூம் போகிறாங்க. மாறனும் வீராவும் வந்துட்டு போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. ஒளிஞ்சிட்டு வீடியோ எடுக்கலான்னு ஃபோன் எடுத்து வச்சு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக விஜி வராங்க. மச்சான் மச்சான்னு சொல்லிட்டு எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் மச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு பிடிக்கும் தானே, எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த பிருந்தாவை தான் சமாளிக்க முடியல. உடனே இது பண்ணால் அவள் தேவையில்லாமல் ஏதாவது பண்ணுவாள், அதுக்காக தான் யோசிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி அவளை வெளியே அனுப்பிச்சலாம், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், I love you Viji அப்படின்னலாம் வந்துட்டு மாறன் சொல்லி கொடுத்த மாதிரியே நடிக்கிறாரு கார்த்திக்கும். அவங்களும் அதை நம்பிட்டு அவங்களுமே I love you அது இதுன்னு சொல்கிறாங்க. சரி நம்ம வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்கு இது பண்ணுறோம், நம்ம நல்லபடியாக சேர்ந்து வாழணும்னா நமக்குள்ளே எந்த பொய்யும் இருக்கக்கூடாது, சரியா? உண்மையை சொல்ல, அன்றைக்கி உண்மையிலேயே நம்ம கல்யாண மண்டபத்தில் எதுவும் நடக்கலை தானே அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து மச்சான் அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி இதுவாகிற மாதிரி ஆயிடுறாங்க. அதே மாதிரி குழந்தை இல்லை தானேன்னு கேட்க அதுக்குமே வந்துட்டு அவங்க ஒழுங்காகவே ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. மயங்கி விழுந்துறாங்க, அப்படியே படுத்துடுறாங்க. என்ன இது இப்படி இதுவாயிட்டாலே எவ்வளோடா கொடுத்தேன்னு சொல்லி கேட்க ஃபுல்லாகவே கொடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க. டேய் அதுக்கெல்லாம் அவள் தாங்குவாளடா, அதான்டா விழுந்துட்டா அப்படின்ற மாதிரி மாறன் சொல்லிட்டுருக்காரு. அப்போது இங்கே வந்துட்டு புலம்ப ஆரம்பிக்கிறாங்க விஜி. அதை கரெக்டாக வீரா வந்துட்டு வீடியோ எடுக்கிறாங்க. டேய் ராமச்சந்திரா, உன்னை விட மாட்டேன்டா, எங்கள் அப்பாவோட சாவுக்கு நீ தான் காரணம், உன்னை பழி வாங்காமல் விட மாட்டேன் உன் குடும்பத்தை மொத்தமாக அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை வீடியோ எடுத்துக்கிறாங்க வீரா. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வரப்போகுதுன்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ராகவன் வந்துட்டு அந்த இது டீயை குடிச்சிடுறாரு, அந்த மருந்து கலந்த டீயை. கரெக்டாக நம்ம பக்கத்தில் வந்து கண்மணி வந்து உட்காந்து பாட்டெல்லாம் கேட்டுட்ருக்காங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்ருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா வந்துட்டு ஆல்ரெடி வள்ளிக்கு வந்துட்டு இவங்க வந்துட்டு சொல்லியிருப்பாங்க, காலையில் புடுப்புடுக்காரங்க வந்துட்டு இந்த வீட்டில் ஒரு குழந்தை சத்தம் கேட்க போகுதுன்ட்டு. காசு கொடுக்க வருவாங்க வள்ளி சந்தோஷமாக, அவங்களே ஏதோ சும்மா சொல்கிறாங்கன்னு மாறன் சொல்ல, மா நீ வச்சுக்கம்மா, இந்த வீட்டில் ஒரு அடுத்த வருஷம் ஒரு வருஷத்துக்குள்ளே குழந்தை சத்தம் கேட்கும், அப்படி அந்த குழந்தை வந்துச்சுன்னா மட்டும் என்கிட்ட கொடு, நான் அப்போ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வரப்போகுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.